முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்களிக்க தவறிய அரச ஊழியர்களுக்கான இறுதி வாய்ப்பு, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. தலைமறைவாகியுள்ள பத்தொன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள், தீவிர தேடுதலில் கண்காணிப்பு அமைப்புகள். சிந்தித்து வாக்களிக்க தவறினால் எதிர்காலம் இருக்காது என்கிறார் ரணில். ஊழலை நிறுத்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் கண்டறிய முறையான வேலை திட்டம் என சஜித் தெரிவிப்பு. கடனும் இல்லை பயமும் இல்லை, கொள்கை ரீதியான அரசியலை கட்டியெழுப்புவேன் என்கிறார் அனுர. கொலம்பியாவிலிருந்து இலங்கைக்கு சூட்சுமமாக வந்த இரண்டு கிலோ போதைப்பொருள் அதிரடியாக மீட்பு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி தேர்தலுக்கான இறுதி தபால் மூல வாக்களிப்பு இன்று இடம்பெற்ற நிலையில் மீண்டும் நாளை இடம்பெறவுள்ளதாக அறிவித்தல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் கடந்த நான்கு, ஐந்து மற்றும் ஆறாம் திகதிகளில் வாக்களிக்க முடியாத அனைத்து அரச ஊழியர்களும் இந்த இரண்டு நாட்களிலும் தபால் மூலம் வாக்களிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு தினங்களில் தபால் மூல வாக்குகளை அடையாளப்படுத்தாவிட்டால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி அல்லது வேறு எந்த நாளிலோ வாக்குகளை அளிக்க முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி இன்று தபால் மூல வாக்களிப்பை பயன்படுத்தாத வாக்காளர்கள் நாளைய தினம் தமது பணியிடங்கள் அமைந்துள்ள மாவட்டத்தில் உள்ள மாவட்ட தேர்தல் அலுவலகம் அல்லது பிரதேச செயலாளர் அலுவலகத்திற்கு சென்று வாக்களிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றவர்களில் தொன்னூற்றி எட்டு சதவீதமானோர் வாக்களித்துள்ளதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அவ்வாறு வாக்களிக்கப்பட்ட தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகளில் எண்பத்தி ஐந்து சதவீதமானவற்றை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர்களிடம் ஒப்படைத்துள்ளதாக கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து பிரதி தபால் மா அதிபர் ராஜித்த கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
තැපැල් ඡන්ද අඩංගු ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටු මේ වන විට හත් ලක්ෂයට වැඩි සංඛ්‍යාවක් තැපැල් දෙපාර්තමේන්තුව වෙත බාර දීලා තියෙනවා. ඒ අනුව මුළු ඡන්ද සංඛ්‍යාවත් එක්ක සංසන්දනාත්මකව බැලීමේදී තැපැල් ඡන්ද භාවිතා කිරීමේ ප්‍රතිශතය සියයට අනූඅටක ප්‍රමාණයක වගේ පවතින බව තමයි නිරීක්ෂණය වන්නේ.
இதனிடையே இதுவரையான காலப்பகுதியில் நான்கு லட்சத்து முப்பத்தாறாயிரம் சட்டவிரோத தேர்தல் சுவரொட்டிகளை அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட சட்டவிரோத பதாதைகள் மற்றும் கட் அவுட்டுகள் அகற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் காலத்தில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் அறுபத்தி ஐந்து சந்தேக நபர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ඊයේ දිනේදී විශේෂයෙන්ම පෝස්ටර්ස් විසිහතරදාස් එකසිය දාහතරක් sri Lanka පොලිසිය මගින් ඉවත් කළා. ඒ වගේම භාරයට අරගෙන තියෙනවා හත්දාස් අටසිය අනූවකට වැඩි සංඛ්‍යාවක්.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த பத்தொன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தமது அமைப்பு சிறப்பு ஆய்வொன்றினை நேற்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் சிலர் கட்சி அலுவலகங்களை கூட அமைக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முப்பத்தெட்டு வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் தற்போது பத்து வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைத்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சில வேட்பாளர்கள் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை என்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தமது மற்றும் தமது பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து இந்த நாட்டு மக்கள் செப்டம்பர் இருபத்தோராம் தேதி வாக்களிக்க வேண்டுமென சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற இயலும் sri lanka பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
ඔබ දුක් විඳින එක, ඩීසල් නැතුව ඉන්න එක, පෙට්‍රල් නැතුව ඉන්න එක, ආහාර නැතුව ඉන්න එක, පෝර නැතුව ඉන්න එක, අන්න ඒවැ දැකලා මං හුඟක් කම්පා වුණා. මේක නවත්තලා ඔබට යලිත් ජීවත් වෙන්න අවස්ථාව සැලසිය යුතුයි කියලා මං හිතුවා. මම මේ පාර ඇවිල්ලා මේ රටේ ආණ්ඩුව බාරගත්තා.
கஷ்டங்களில் இருந்து மீண்டு மக்கள் சுமூகமாக வாழ வழி செய்ய வேண்டுமென கருதியே ஆட்சியை ஏற்றுக்கொண்டேன். அனுரவோ சஜித்தோ அரசாங்கத்தை ஏற்க முன்வரவில்லை. மக்களின் வயிற்று பசியை போக்கவோ தட்டுப்பாடுகளை நிவர்த்திக்கவோ பிள்ளைகளின் கல்வியை உறுதிப்படுத்தவோ அவர்கள் முன்வரவில்லை. மக்கள் கஷ்டப்படுவதை வேடிக்கை பார்த்தனர். கஷ்டத்தை போக்க உதவி செய்ய வருமாறு கோரினேன். அதையும் மறுத்துவிட்டனர். மக்கள் தட்டுப்பாடுகளுடன் தவித்த போது அவர்களுக்கு தேர்தல் தேவைப்பட்டது. தேர்தல் நடத்தியிருந்தால் மக்கள் பிரச்சினை தீர்ந்திருக்குமா? அவர்களை என்னோடு இணையுமாறு அழைத்தேன், வரவில்லை. அத்தோடு சிரமப்பட்டு கட்டியெழுப்பப்பட்ட நாட்டின் பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்தி அபிவிருத்தியடைந்த நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பை நிறைவேற்ற அனைவரும் கைகோர்க்க வேண்டும்.
எனவே என்னுடைய எதிர்காலத்தை பற்றியோ சஜித்துடையதோ அனுரவுடையதோ எதிர்காலத்தை பற்றியோ சிந்திக்காமல் தத்தமது எதிர்காலத்தையும் பிள்ளைகளின் எதிர்காலத்தையும் சிந்தித்து வாக்களிக்க தீர்மானியுங்கள் என அவர் தெரிவித்தார்.
මම විශේෂයෙන් ඉල්ලන්නේ ඔබේ අනාගතය ගැන හිතන්න. මගේ අනාගතයවත් අනුරගේ අනාගතයවත් සජිත්ගේ අනාගතයවත් හිතන්නේ නැතුව ඔබේ අනාගතය ගැන හිතන්න.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
මේ රටේ ආරක්ෂාව රැකවරණය
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழல் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பங்காளர்களாக இராணுவத்தினரை இணைத்து இந்த நாட்டை ஊழலிலிருந்து மீட்டெடுக்கின்ற பயணத்தின் முன்னோடிகளாக நியமித்துக் கொள்வோம் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இராணுவ சக்தி ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்பார்க்கப்படுகிறது.
හැමදාමත්ම රණවිරු ප්‍රජාව දේශපාලන සමයේ දේශපාලන පාපන්දුවක් කොටගෙන ඡන්ද උදෙසා මනාප උදෙසා බොහෝ අවස්ථාවන් වලදී අනාථ වෙලා තිබෙනවා.
நாட்டை பாதுகாப்பதற்கும் நாட்டை ஒருமைப்படுத்துவதற்கும் தொடர்ந்தும் உயிரை துச்சமாக மதித்து தமது கடமைகளை முன்னெடுக்கின்ற முப்படையினர், போலீசார், சிவில் பாதுகாப்பு படையினர் உள்ளிட்ட இராணுவத்தினரை அரசியல் காலங்களில் அரசியல் கால்பந்துகளாக நடத்துகின்றனர். தேர்தல் காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் அனாதைகளாக கைவிடப்படுகின்றனர். பாராளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் முப்படையினரும் போலீசார் பாதுகாப்பு பிரிவில் உள்ளவர்களினதும் உரிமைகள் குறித்து குரல் எழுப்பியதோடு உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி செயற்பட்டிருக்கிறது. அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட இராணுவ குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் தனியான வேலை திட்டங்களை உருவாக்குவோம். யுத்தத்திற்கு பின்னர் இன மத பேதமின்றி அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் காரணமாக ஏற்பட்டுள்ள சூழ்நிலையையும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு முன்னுரிமை வழங்கிய குழுவையும் அதன் பிரதான சூத்திரதாரியையும் கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகளை பாரபட்சமின்றி முன்னெடுப்போம். எமது நாட்டின் கொடிய நோயாக மாறியிருக்கின்ற போதைப் பொருள் விநியோகத்தை முற்றாக ஒழிப்பதற்கு இராணுவத்தினரின் பூரண பங்களிப்பையும் பெற்றுக்கொள்வோம். வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு உள்ளிட்ட ஒன்பது மாகாணங்களிலும் உள்ளவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த பொறுப்புகளை செயற்படுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்தார்.
උතුර දකුණ නැගෙනහිර බස්නාහිර රටේ පළාත් නවයම මේ අපි හැමෝම එකට එකතු වෙලා ඒ යුතුයකම අපේ රට වෙනුවෙන් ඉෂ්ට කරමු කියන එක මම යෝජනා කරනවා.
இதேவேளை சஜித் பிரேமதாசவுக்கும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதன்போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வாக்குறுதியளித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இதற்காக மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முறையாக செயற்படுத்துவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
පොලිසියට හමුදාවට විශාල කාර්යභාරයක් තියෙනකොට
போலீஸ் உத்தியோகத்தர்கள் தமது கடமைகளை மரியாதையுடன் செய்வதற்குரிய சூழல் உருவாக்கப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அரலகங்வில பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව ඒ විෂයන්ට නිසි පරිදි
போதைப்பொருள் காரணமாக நாட்டில் பெரும் அனர்த்தம் ஏற்பட்டுள்ளதாகவும் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு நாங்கள் கடனும் இல்லை பயமும் இல்லை என அவர் தெரிவித்தார்.
හදමු සැප්තැම්බර් මාස විසිඑක් වෙනිදා.
இதேவேளை கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர்,
අපිට අවශ්‍යයි මේ ඉතා කැතපන්නේ දේශපාලන සූදුව නතර කරන්න ඕන.
இந்த மோசமான அரசியல் சூதாட்டத்தை நிறுத்த வேண்டும். இலங்கை அரசியலில் இதுவரை என்ன நடந்தது? தேர்தல் வரும்போது அங்கும் இங்கும் கட்சி தாவுகிறார்கள். இதில் என்ன அரசியல் இருக்கிறது? இது போன்ற இவ்வளவு அசிங்கமான வெட்கக்கேடான அரசியல் வேறெங்கும் இல்லை. கொள்கை ரீதியாக இருப்பவர்களை இனம் கண்டு யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை மட்டும் தேர்ந்தெடுங்கள் என அவர் தெரிவித்தார்.
එනිසා මේ ටිකම ඇති, වෙන ඈත කරුණු අනාගත කරුණු අවශ්‍ය නෑ. මේ ටිකම ඇති කවුද හොඳ කවුද නරක කියලා තෝරගන්න.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. குற்றம் நடந்தது என்ன? கொலம்பியாவிலிருந்து இலங்கைக்கு அனுப்பப்பட்ட பொதியொன்றிலிருந்து இரண்டு தசம் ஒன்று நான்கு கிலோகிராம் கொக்கையின் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இப்போதைப் பொருள் கட்டுநாயக்க விமான நிலைய களஞ்சிய முனையத்தில் வைத்து மீட்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்தனர். கொலம்பியாவின் பொகோடாவிலிருந்து கனேமுல்ல பகுதியிலுள்ள முகவரிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்ட இந்த பொதியிலிருந்த மின்சாதனம் ஒன்றில் சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த இப்போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் சந்தேகத்தின் பேரில் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடைய இருவர் மற்றும் பொதிகள் சேவை முகவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டி யட்டினுவர வீதியில் நானூறு கிராம் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட நபருக்கு கண்டி மேல் நீதிமன்றம் நேற்று மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்தது.
கல்பிஹில்ல அம்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் நபர் ஒருவருக்கே இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் திகதி வேனில் போதைப் பொருளை கொண்டு சென்ற போது போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். கண்டி போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். புதுக்குடியிருப்பு கைவேலி பாடசாலையில் மின்விசிறி திருட்டுடன் தொடர்புடைய மூவர் புதுக்குடியிருப்பு போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு கைவேலி கணேசா வித்தியாலயத்தில் கடந்த மாதம் பதினாறாம் திகதி நான்கு மின்விசிறிகள் களவாடப்பட்டன. அதனையடுத்து பாடசாலை சமூகத்தால் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டினை அடுத்து குறித்த திருட்டு சம்பவம் தொடர்பில் கைவேலி முதலாம் வட்டாரத்தைச் சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் மின்விசிறிகளை களவாடி இரு நபர்களுக்கு தலா மூவாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்தமை தெரிய வந்துள்ளது. அதனையடுத்து மின்விசிறிகளை வாங்கிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர்.
எதிர்வரும் பதினெட்டாம் திகதி நாடளாவிய ரீதியாக பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. பதுளை பொது வைத்தியசாலையில் சேவையாற்றும் தமது சங்கத்தின் பிரதி செயலாளர் பாலித்த ராஜபக்ஷவிற்கு எதிராக முன்னெடுக்கப்படும் ஒழுக்காற்று நடவடிக்கையை நிறுத்த கோரி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் இந்த பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர். நேற்று கூடிய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் ஊடகக்குழு உறுப்பினர் வைத்தியர் அன்பாஸ் பாரூக் தெரிவித்தார். இதே நேரம் இன்று முதல் நாடளாவிய ரீதியாக உள்ள சகல வைத்தியசாலைகளிலும் கருப்பு கொடி பறக்கவிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வுகள் கிடைக்கப்படாதவிடின் நாட்டில் காணப்படுகின்ற அனைத்து வைத்தியசாலைகள் வளாகங்களிலும் வருகின்ற வாரமளவில் கருப்பு கொடியேற்றி எங்களுடைய எதிர்ப்பினை வெளியே வெளியிடுவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். நேற்றைய தினம் அவசர மத்திய குழு கூட்டம் இடம்பெற்ற தினத்திலிருந்து ஏழு நாட்கள் ஏழு நாட்கள் ஒரு வார கால அவகாசம் நாங்கள் விடுக்கின்றோம். அதாவது இந்த ஏழு நாட்களுக்குள் இந்த வைத்தியர் பாலித ராஜபக்சவுக்கு நீதி நிலைநாட்டப்படவில்லை என்று சொன்னால் வருகின்ற புதன்கிழமை பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் அடையாள தொழிற்சங்க போராட்டத்தினை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்யா போர் தொடுத்தது. இரண்டரை ஆண்டுகளாக நீடிக்கும் இந்த போரில் முக்கிய நகரங்களின் மீது இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இருந்தே ரஷ்யா மீதான வான்வெளி தாக்குதலை உக்ரைன் தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் ரஷ்ய தலைநகர் மாஸ்கோ மற்றும் அதை சுற்றியுள்ள பிராந்தியத்தை இலக்காக கொண்டு உக்ரைனிலிருந்து ஏவப்பட்ட நூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அளித்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. போர் தொடங்கிய பிறகு உக்ரைனால் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலில் இது இரண்டாவது இடத்தை வகிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மாஸ்கோவிற்கு வெளியே ராமன்ஸ்காய் நகரில் இரவு நேரத்தில் உக்ரைனின் இரண்டு ட்ரோன்கள் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்களை தாக்கியதாக மாஸ்கோ பிராந்திய கவர்னர் ஆண்ட்ரி வொரோபியோ கூறியுள்ளார். இந்த தாக்குதலில் ஒரு பெண் மற்றும் ஒன்பது வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாகவும் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மொஸ்கோவின் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் மீது ட்ரோன் குப்பைகள் விழுந்ததில் அதில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என மேயர் செர்ஜி சோபியான் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த முதலாம் திகதி உக்ரைனிலிருந்து ஏவப்பட்ட நூற்றி ஐம்பத்தி எட்டு ட்ரோன்களை ஒரே இரவில் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்திருந்தது. பாலஸ்தீனத்தின் தெற்கில் உள்ள மனிதாபிமான மண்டலத்தின் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் அப்பகுதியில் உள்ள ஹமாஸ் கட்டளை மையத்தை இலக்கு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் போது மேலும் அறுபது பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கான் யூனிஸில் இடம்பெயர்ந்தவர்களின் கூடாரங்களை இலக்கு வைத்ததன் விளைவாக காணாமல் போன பதினைந்து பேரை மீட்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சுமார் நாற்பதுக்கு மேற்பட்ட கூடாரங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வியட்நாமை தாக்கியுள்ள யாகி சூறாவளியை அடுத்து ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அத்துடன் ஐம்பத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதுடன் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறான பாரிய இயற்கை அனர்த்த நிலைமையை வியட்நாம் எதிர்கொண்டுள்ளது. வியட்நாமின் வடக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளின் கூரைகள் மீது சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை மீட்பதற்காக விசேட ஹெலிகாப்டர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் சுமார் பதினைந்து லட்சம் மக்கள் மின்சாரம் இல்லாமல் பாதிப்படைந்துள்ளனர். புகுஷிமாவில் உள்ள அணுக்கழிவுகளை அகற்றும் பணியில் ரோபோக்களை ஜப்பான் அரசு ஈடுபடுத்தி வருகின்றது. ஜப்பானில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமி காரணமாக புகுஷிமாவில் உள்ள மூன்று அணுமின் உலைகள் சேதமடைந்தன. இதன் காரணமாக அங்கு அணுக்கழிவுகள் தேங்கி காணப்படுகின்றன. இந்நிலையில் அணுக்கழிவுகள் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அவற்றை பாதுகாப்புடன் அகற்ற ஜப்பான் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. எவ்வாறாயினும் அந்த முயற்சிக்கு இதுவரை வெற்றி கிடைக்கவில்லை. இந்நிலையில் தற்போது அங்குள்ள அணுக்கழிவுகளை அகற்றுவதற்கு ரோபோக்களை ஈடுபடுத்தும் முயற்சியில் ஜப்பான் அரசு இறங்கியுள்ளது. அந்த வகையில் குறித்த முயற்சி நேற்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி பத்து நாட்களில் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அணு கதிர்வீச்சை கருத்தில் கொண்டு தலா ஆறு பேரை கொண்ட எட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவும் பதினைந்து நிமிடம் மட்டுமே பணியில் ஈடுபடுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரோபோ எடுத்து வரும் மாதிரியை ஆய்வு செய்த பின்னர் தான் கழிவை அகற்றுவது எப்படி என்பது முடிவாகும் என ஜப்பானின் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.